ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்வீட் தாங்க சக்கை இலை அடை. சக்கைனா பலாப்பழம் தாங்க. பலாப்பழத்தில் இப்படி ஒரு ஸ்வீட் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இப்போ பலாச்சோளம் எடுத்துக்கலாம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அதில் முந்திரி பருப்பு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பலாச்சோளை கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கலாம். பலாச்சோளை நார்மலாகவே ஸ்வீட்டாக இருக்கும். நான் எந்த கப்பில் பலாச்சோளை எடுத்தேனோ அதே கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். அது நல்லா தூள் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, நல்லா மெல்ட் ஆகும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த ஸ்வீட் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பலாச்சோளை, வெல்லம், நெய், தேங்காய் அதெல்லாம் செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சைடில் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொஞ்சமாக பச்சை தண்ணியில் உப்பு போட்டு கலந்து மாவில் ஊற்றிக்கோங்க. இப்போ சுடு தண்ணி கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றி பிசைகிறேன். இடியாப்பத்துக்கு பிசைகிற மாதிரி தான். இந்த அளவுக்கு கெட்டியாக வரையும் பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் உருட்டி வச்சுக்கிறேன். இது அப்படியே சைடில் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா பலாச்சோளை பூர்ணம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாகணும், அது வரைக்கும் கிண்டி விட்டே இருங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நான் வாழையில கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அடுப்பில் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கிளியாமல் இருக்கும். இப்போ வாழையில கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இப்போ மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெலிசாக தட்டுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து நான் ஒரு சைடு தான் பூர்ணம் வைக்க போகிறேன். அதை அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ண போகிறோம். லைட்டாக மேலே ப்ரெஷ் பண்ணி விடுங்க. இப்படி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ ஒரு இட்லி பானை வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறேன். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சேட்டா அடிக்கடி செய்வாங்களாமாங்க. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட டேஸ்ட்டு அடிபொலிங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.